natrinai padal. குறிஞ்சி குன்றக் காதலி பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை வினைவயிற் பிரிந்து ஆற்றானாகிய தலைமகன் சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். வங்கா வரி பறை சிறு பாடு முனையின். செம்பொறி அரக்கின் வட்டு நா வடிக்கும். விளையாடு இன் நகை அழுங்க. வால் மடுத்து. அலையா உலவை ஒச்சி சில கிளையாக். குன்றக் குறவனொடு குறு நொடி பயிற்றும். துணை நன்கு உடையள் மடந்தை யாமே. வெம்பகை அரு முனை தன் பெயல் பொழிந்தென். நீர் இறங்கு அரை நாள் மயங்கி. கூதிரோடு வேறு புல வாடை அலைப்ப. துணை இலேம் தமியேம் பாசறையேமே. இங்கு ஒரு குன்றின்மேற் காணப்படு மடந்தை வெள்ளி போன்ற வரிகளையுடைய கற்பாறையிலே விழும் அருவியாடி அதிற் சிறிது வெறுப்படையின் சிவந்த புள்ளிகளையுடைய அரக்கினாலாக்கிய வட்டைச் சாடியின் வாயில் வைத்து அதன் நாவினால் காய்ச்சி வடிக்கப்படுகிற விளையாடும் இனிய மகிழ்ச்சி நீங்கப்பெறாத கள்ளின் தௌவை சாராயத்தைப் பருகி அதன் மயக்கம் மிகுதலாலே சுழன்றோடி வந்து மரக்கொம்பினையுடைத்து ஓங்கிக் காட்டிச் சில வார்த்தையைக் கூறி குன்றத்துள்ள தன் காதலனாகிய குறவனொடு சிறிய நொடி பயிற்றுகின்ற நல்ல துணையுடையளாயிரானின்றாள். இங்ஙனம் எம்மொடு எம் காதலி கள்ளின் தௌவை பருகிக் குறு நொடி பயிற்றி மகிழாவாறு யாம் நெருங்குதற்கரிய கொடிய பகைவர் முன்னிலையிலே குளிர்ந்த மழை பெய்தலினால் நீர்மிக்க ஈறிய கான்யாற்றங்கரையில் நாட்காலையிலே கூதிரோடு கலந்து வேற்றுப் புலத்துள்ள வாடைக் காற்று துன்புறுத்தலானே மயங்கி அத்துன்பத்தைப் போக்கவல்ல துணையின்றி தமியேமாய்ப் பாசறையின் கண் இராநின்றேம். natrinai padal ஒன்றின் சாராம்சம் பின்வருமாறு. குன்றத்து மடந்தை ஒருத்தி அருவியில் விளையாடி அரக்கினால் செய்த வட்டிலில் கள்ளைப் பருகுகிறாள். அவள் தன் காதலனுடன் மகிழ்ச்சியாக பொழுதைக் கழிக்கிறாள். ஆனால் போர்க்களத்தில் தனிமையில் வாடும் தலைவன் வாடைக் காற்றினால் துன்பப்பட்டு காதலியின் துணையின்றி பாசறையில் தனித்திருக்கிறான். தலைவன் தனது தனிமையையும் காதலியின் மகிழ்ச்சியான நிலையையும் ஒப்பிட்டுப் பார்க்கிறான்.